ஒரு காலத்தில் கற்கவும் ஆராயவும் ஆர்வமுள்ள மாணவர்களால் நிரம்பிய பரபரப்பான பள்ளியில் அலெக்ஸ் மற்றும் ஜேக் என்ற இரண்டு சிறுவர்கள் இருந்தனர். எப்பொழுதும் ஒருவருக்கொருவர் முரண்படுவதில் அவர்கள் பெயர் பெற்றவர்கள். அவர்களின் தொடர்ச்சியான சண்டை மற்றும் போட்டித்தன்மை அவர்களை பள்ளிக்கூடத்தின் பேச்சாக மாற்றியது. ஓட்ட பந்தயத்தில் யார் வேகமானவர் அல்லது கணித பிரச்சனையை யார் விரைவாக தீர்க்க முடியும் என்பதை பற்றியதாக இருந்தாலும், அவர்கள் எதிலும் உடன்பட்டதாக தெரியவில்லை. அவர்களின் தொடர்ச்சியான மோதல்களால் சோர்வடைந்த அவர்களின் ஆசிரியர்கள் தலையிட முடிவு செய்தனர். ஒரு நாள், ஒரு அறிவியல் வகுப்பின் போது, ஆசிரியர் ஒரு குழு ஒதுக்கீட்டை அறிவித்தார். அலெக்ஸ் மற்றும் ஜேக்கின் திகைப்புக்கு அவர்கள் ஒன்றாக ஜோடியாக இருந்தனர். இரு சிறுவர்களும் முணுமுணுத்து, சந்தேக பார்வைகளை பரிமாறிக்கொண்டனர். ஆனால் அவர்கள் ஒன்றாக வேலை செய்வதைத் தவிர வேறு வழியில்லை. முதலில், அவர்களின் தொடர்புகள் பதற்றம் நிறைந்தவை. பணியின் ஒரு விவரத்தையும் அவர்கள் வாதிட்டனர், பொதுவான காரணத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் ஒன்றாக அதிக நேரம் செலவழித்தல், எதிர்பாராத ஒன்று நடக்கத் தொடங்கியது. அவர்கள் தங்கள் வேறுபாடுகளுக்கு அப்பால் பார்க்கத் தொடங்கினர் மற்றும் பொதுவான நலன்களைக் கண்டறிந்தனர். அவர்கள் இருவரும் வீடியோ கேம்களை விரும்புவதையும், கால்பந்து விளையாடுவதையும் மகிழ்ந்திருப்பதையும், அறிவியல் புனைகதை புத்தகங்களில் ஆர்வத்தையும் பகிர்ந்து கொண்டதையும் உணர்ந்தனர். அவர்கள் தங்கள் திட்டத்தில் அருகருகே வேலை செய்ததால், அவர்களின் விரோதம் கரைந்து, பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலால் மாற்றப்பட்டது. அவர்கள் ஒருவருக்கொருவர் பலம் மற்றும் பலவீனங்களை பாராட்ட கற்றுக்கொண்டார்கள். அவர்கள் அதை அறியும் முன், அவர்கள் பழைய நண்பர்களைப் போல சிரித்து கேலி செய்தார்கள். விளக்கக் காட்சியின் நாளில் அலெக்ஸ் மற்றும் ஜேக் வகுப்பின் முன் நின்றார்கள். அவர்களின் திட்டம் அவர்களின் ஒத்துழைப்பு மற்றும் புதிய நட்பை காட்டுகிறது. உற்சாகமும் தோழமையும் நிறைந்த ஒரு குறைபாடற்ற விளக்கக் காட்சியை வழங்குவதை அவர்களது வகுப்பு தோழர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். பின்னர், அவர்கள் தங்கள் வகுப்பு தோழர்கள் மற்றும் ஆசிரியரிடமிருந்து பாராட்டுகளை பெற்றபோது, அலெக்ஸ் மற்றும் ஜேக் ஒரு அர்த்தமுள்ள தோற்றத்தை பரிமாறிக்கொண்டனர். ஒரு காலத்தில் அவர்கள் கொண்டிருந்த எந்த போட்டியையும் விட அவர்களின் நட்பு வலுவானது என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். அந்த நாளிலிருந்து அவர்கள் பிரிக்க முடியாத நண்பர்களாகி, அவர்களைச் சுற்றியுள்ள அனைவருக்கும் மதிப்புமிக்க பாடம் கற்பித்தனர். சில நேரங்களில் விரும்பத்தகாத இடங்களில் மிகப்பெரிய பிணைப்புகள் உருவாகின்றன.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருவள்ளுவர். டோட் இந்த Thirukkural ஆழிவி நவைநீக்கி ஆரைத்து ஆழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு என்றால் நீங்கள் காணொளியில் பார்த்தது போல டோட் சவால்களை எதிர்கொண்டு சமாளித்தல், உயிரைக் காத்தல், துன்பம் வந்தாலும் உண்மையான நட்பு குறையாது. சவால்களை சமாளிக்க உதவுவது நட்புதான். நாம் நண்பர்களுடன் சண்டை போடக்கூடாது. அவர்களை நம்முடன் சேர்ந்து வெற்றிக்கு வழிநடத்த வேண்டும். அவர்களை தனியாக விட்டுவிடக்கூடாது. பாதை மற்றும் செல்வது ஒரு நல்ல நண்பர் அல்ல. அவர்களுக்கு உதவ உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். அவர்களை விட்டுவிடாதீர்கள். இது நமக்கு உதவுகிறது. நாம் கஷ்டத்தில் இருக்கும்போது அவர்கள் நிச்சயமாக வந்து இதற்கு உதவுவார்கள். அன்பான நண்பர்களே, நட்பின் பந்தங்களை போற்றுவதை நினைவில் கொள்ளுங்கள். அவர்களை அன்புடனும் கருணையுடனும் புரிதலுடனும் வளர்க்கவும். நல்ல நண்பர்கள் ஆறுதல், ஊக்கம் மற்றும் சொந்த உணர்வை வழங்க முடியும். வாழ்க்கையை மிகவும் நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றலாம். நட்பு என்பது பரஸ்பர நம்பிக்கை, புரிதல், ஆதரவு மற்றும் தோழமை ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படும் தனிநபர்களுக்கிடையேயான ஒரு சிறப்பு பிணைப்பாகும். நீங்கள் யார் என்று உங்களை ஏற்றுக்கொள்ளும் ஒருவருடன் அனுபவங்கள், உணர்ச்சிகள் மற்றும் மதிப்புகளை பகிர்ந்து கொள்வது இதில் அடங்கும். ஏனென்றால் வாழ்க்கையின் திரைச்சீலையில் உண்மையான நண்பர்கள் நம்மை இணைக்கும் இழைகள். நாம் கடைசியில் சிறுவர்களைப் போல் இருக்க வேண்டும். வாழ்க்கைப் பயணத்தில் நண்பர்கள் நமக்குத் துணை. அவர்கள் ஏற்றத் தாழ்வுகளில் நமக்குப் பக்கமாக நடந்து வழியில் ஆதரவையும் ஊக்கத்தையும் வழங்குகிறார்கள். நட்பின் ஞானத்தைக் கேட்டதற்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உங்கள் நண்பர்களுடனான உங்கள் பிணைப்பு வலுவாக வளரட்டும். மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.